ஐயா
என்ன சுத்தி விளையாடுறீங்க? அதுல இரும் தம்பி, ஒரு இடத்துல இருந்து பழகம் முதலாவது.
ஓ, நான் இங்க வேற இடத்துல நிக்கிறேன். ஓ ஓ, நீ கோழியை வாங்கி கொண்டே கூடு மாச்சி.
இது என்ன வீட்டுக்கு என்ன திறந்த வீட்டுக்கு நான் பூந்த மாதிரி பூத்து இருக்கிற எல்லா வேலையும் செய்து போட்டு என்ன செய்தனான் என்ன செய்தனான் என்று நடிச்சு கொண்டிருக்கிறேன். உங்களோட நடிப்பு இதெல்லாம் கொண்டு வேற எங்கேயும் காட்டு.
அது என்ன டாக்குமெண்ட்ஸ் தாங்க.
தரையிலா தம்பி, நீர் முதல்ல ஒழுக்க வேண்டாம் என்னென்னு பழகி கொண்டு வரும்.
நான் வேற யார்கிட்ட கொண்டு இன்றைக்கு எத்தனை நேரம் வந்தாச்சு. ஒரு அலைச்சல் பிடிச்ச வேலையாக. இப்போ மனுஷன்டா ஒரு ஒரு வர சொன்னா அந்த டைமுக்கு நிற்க வேணுமே. நானே இல்லை, ஆனால் கதவு திறந்து இல்லை, கால் தெரியுது. ஐயா pichumani ஐயா, ஐயா ஐயா, இங்க இங்க. ம் அந்த என்ன செவிடு மாதிரி அதுக்குள்ள அளவு நோய் வீட்டுக்காரர் pichumani இங்க அந்த அதுக்குள்ள திறவன். pichumani ஐயா, என்னடா நாலஞ்சு சைக்கிள்கள் மோட்டர் சைக்கிள்லாம் விட்டு ஐயா காண இல்லை, உள்ளே எங்க நோய் ஐயோய் வீட்டுக்காரர்.
ஆறது. ஓ வாங்க வாங்க உள்ள வாங்க. ஆ வாங்க, நீங்களும்.
நான்
ஓ வாங்க, இருங்க.
இன்றைக்கு 4 தரம் பாருங்க,
ஆ ஐயா சூம் மீட்டிங் ஒன்றில் இருக்கார், இருங்க
அவசரம் எடுக்காங்க.
இருங்க இருங்க வாங்க சொல்கிறேன், இருங்க.
நல்லா பாருமா.
அம்மாடியோ, என்ன பெரிய டிவி. தியேட்டருக்கு போகல கனவு இருக்கா அண்ணா. நீங்களும் போன் கொடுத்தீங்களோ? காதுக்குள்ள இதை போட்டு கொண்டு இது ஹெட்செட் போட்டு.
ராயேஷ் யார் அது?
அதான் அந்த அக்குடின்னு சொல்லி அவர் வந்திருக்கார்.
அங்கே யாரோ கோலுக்குள்ள நடந்து தெரியுறான், உங்க கமரால தெரியுது.
அவரை இருக்க சொல்லிட்டு தான் வந்தேன் நான்.
ஆளை வெயிட் பண்ண சொல்ல, இருக்க சொல்ல வாரம்.
ஐயா
அண்ணா கொஞ்சம் இருங்க அண்ணா, என்ன வார
ஓ
ஐயா அங்கே பேசிக்கொண்டிருக்கார், கொஞ்சம் இருங்கோ.
ஆ சரி சரி.
ஓ ஆரப்பன் இரும் இரும் இரும், அதில் இரும், அங்கே அங்கே இரும், அங்கே இரும், அதில் இரும் வாரம்.
நான் நான்
என்ன யார் யார் நீங்கள்?
இது வார் அன்றைக்கு
என்ன சுற்றி விளையாடுறீங்க? அதில் இரும் தம்பி, ஒரு இடத்துல இருந்து பழகம். முதலாவது ரவுண்ட் அடிக்கிறீங்க. என்ன ஜூ போட்டு இது என்ன உனக்கு லைசன்ஸ் தரவா இங்கே வந்து நிற்கிறோம்? வெட்டடிச்சு காட்டுறீங்க நம்மளுக்கு. இரும் அதில் முதல் என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லும். இது வங்கிய விசாரிகள் வந்து பாச்சு. அடே ராஜேஷ், யார் அதுக்குள்ள தான் வந்து நிற்கிறான்?
ஐயா
சார் அதான் போகும் ஏதோ நான் சார் ஒன்று
கோதாரி விழுந்தாங்க.
ஐயா நீங்களா இருக்க சொன்னீங்க.
ஓ யார் தம்பி நீ?
அன்றைக்கு நான் தந்தேன்.
யார் முதல் என்னன்னு சொல்லு.
நான் akkuddi
சரி அப்பன், உங்களுக்கு என்ன வேணும்?
அன்றைக்கு தந்தேன் உங்களோட போம் தந்தேன். அன்றைக்கு உண்டே விடியிலேருந்து 4 மணி தரம் வந்துட்டேன்.
என்ன
4 தரம் வந்தேன்.
எங்க தந்தீங்க?
உங்களோட மனுஷி வேற நிற்கணும்.
உனக்கு ஆக்கள் தெரியலன்னு தெரியல. ஒன்று சும்மா நிற்கிற போற வார வேலை மனுஷி இழுத்து தங்கத்தை தாயன்னு நினைக்க. இரு அதில் வாரம் தம்பி, இரு முதல்ல அதில் சத்தம் போடாம இரு முதல்ல ஒரு இடத்துல இரு.
எனக்கு அவசரமாக போகணும்.
அவசரமாக போகணும்னா நீ போட்டு வா, அப்புறம் வா.
உங்களோட ஃபோன் அடிக்குது, அது
அது நான் பார்ப்பேன், நாட்டை கொண்டு பார்ப்பேன். நீ இரு, நீ இரு, நான் பார்க்குறேன்.
எடுத்துடட்டும்.
ஒன்றும் பண்ணா நீ இரு. யார் இது? சே
அவசரம் தேவைண்டாலும் இருந்தாலும் ஒரு கொதி பிடிச்ச ஆளோட
வேற ஒரு போன்காரன் எடுக்கிறான்.
இரடாப்பா இரு முதலாவது, இரு கீழே முதல் ஒரு இடத்துல இரு முதலாவது,
என்ன என்ன இது செய்துட்டீங்களோ?
இரு முதலாவது. நீ யாருண்டே தெரியல. முதலாவது இரு முதலாவது கீழே இல்லை இரு முதலாவது. என்ன பிரச்சனை உனக்கு? காலக்கீழே ஓடும் முதலாவது. ஒரு பெரிய மனுஷருக்கு முன்னால் காலை தூக்கி மேலேயா போடுறது? என்னடா டிஷர்ட்டுண்டா கலர் இது? ஆ, என்ன கலர் இது? மேலே ஒன்று கீழே ஒன்று நடுவால கருப்பு ஒன்று குறுக்கால போகும். என்ன கலர் எல்லாம் போட்டு ஒன்று தெரியுற? ஆ, இப்படி ஏதாவது கொஞ்சம் பார், எல்லாம் ஒரே கலர். இது நீட்டுக்கு ஒரே கலர் இருக்கு. அது இது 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 மச்சிங்கடா, இது மச்சிங்கா இருக்கு, சிவப்பா இருக்கு. என்ன சரி, ஓகே, பரவாயில்ல.
ம்
என்ன உனக்கு எப்போ வேணும்?
எனக்கு இன்றைக்கு அன்றைக்கு ரெண்டாம் நாள் தாரான்னு சொன்னீங்க, இன்றைக்கு ஒரு கிழமைக்கு மேலே ஆச்சு.
ஓ சரி, இப்போ நீ வரைக்கும் என்ன செஞ்ச? நீ
வரைக்க வீட்டை டீ குடிச்சினேன்.
மொக்க அதை கேட்கல. எங்கட வீட்டுக்குள்ள கேட்டுக்குள்ள என்ன செஞ்ச நீ?
கேட்டுக்குள்ள குறுக்கால நாய் போனது.
அதை கேட்கல.
அப்போ
நீ என்ன செஞ்ச? நீ ஒரு ஆண்ட விட்ட வரைக்கு இல்லை, வந்தா கூப்பிட்டா அதில் பெல் கிடந்தா பெல் அடிக்க வேணும், அல்லது கூப்பிட வேணும், அவ்வளோதான். அல்ல
வெயில் கிடக்கும் இல்லை, வெயில் இல்லையே ஐயா. உங்களுக்கு
பெல் இல்லை பிரேக் இல்லைன்னு இருக்கிற இது முதலாவது. நீ ஒரு மனுஷத்தை விட்ட வந்தா என்ன செய்ய வேணும்? முதலாவது கூப்பிட வேணும்.
கூப்பிடுறான், எத்தனை நேரம் கூப்பிடுறேன்.
கேட்டை போட்டே அந்த அடி அடிக்கிற, கேட்டே அந்த அடி அடிக்கிற. ஆ, அது என்ன விலைக்கு வாங்கின கேட்டேன்னு உனக்கு தெரியுமா?
சரி
முதலாவது ஆ தெரியாது, அது தெரியாது.
தெரியும்.
மண்டைய முகமாட்டு அதுக்கு மட்டும் ரெண்டாட்ட தெரியும், திருக்கியாட்ட அதை கழுத்து நோப்பு. ஆ, அது என்ன விலைக்கு வாங்கி அந்த கேட்டு பூட்டி வச்சுக்கிறது?
சரி மன்னிச்சுக்கொள்ளுங்க.
என்ன சரி, என்ன என்ன சரி, என்னதான் பண்ணிக்கிறது? நீ பழக்க வழக்கம் டிசிப்ளின் தெரிய வேணும் உனக்கு முதலாவது. நீ எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்ச? நீ பள்ளிக்கூடம் போனியா முதலாவது?
சரி சரி போன் அங்கே
எங்கே போனி? போனியா பள்ளிக்கூடம்? தவறாக போனியா?
ம்
ஆ, அப்போ அவங்க சொல்லி ஒழுக்கம் சொல்லித்தர இல்லையா உனக்கு?
தந்தவங்க
தந்தவங்க. அப்போ அது தெரிஞ்ச உடனே நீ திருந்தாம தெரியல. ம், நாலு நாள் அங்கே வந்து நீ இங்கே எங்கட விட்ட?
இல்லை, இன்றைக்கு மட்டும் 4 தரம் வந்தனா, அன்றைக்கு எல்லாம் சேர்த்து 4 நாளோட நேற்றும் வந்தனா.
ம்,
வர நீங்கள் வந்து இதால் உங்களோட வேலையால் முடிச்சுட்டு நித்திர கொள்றீங்கன்ட்டு வர
உன்னை இந்த கிழமை நான் பெற சொல்லி சொல்ல இல்லை. உன்னை எப்போ சொன்னான் பெற சொல்லி?
ரெண்டாம் நாற்று வரைச்சுங்க.
இல்லை, வேறு ரெண்டாம் நாள் சொல்லி இல்லை. உன்னை வார கிழமை தான் பெற சொன்னேன். இந்த கிழமை நான் பிஸியாடாப்பா, அங்கே ஜூமில் மீட்டிங் போய்கொண்டு இருக்கு.
முந்தின நாற்று வேறையா நீங்கள் நித்திரையில் இருந்த நீங்கள் அப்போ வைஃப் சொன்னோம்
அது நான் நிறைய வேலையை அசதியில் சித்திரம் இருப்பேன். அதுக்கு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு அவசரம் இல்லை, எங்கள் அவசரம் இல்லாட்டிங்க நான் இப்படி கூட வர மாட்டேனுங்க.
ஆ,
நீங்கள் இருக்க அவசரம்.
நீங்கள் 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 சரி இரு வார். ராஜேஷ்,
ஓ
எனக்கு இந்த டீ ஊற்று. நீ
ஊற்றி வச்சு என்ன மனுஷன்டாப்பா, நான் என்ன செய்யணும்? ரெண்டாம் நாத்து வாணிப்படி இப்போ பிறகு ஆமையை பிரட்டுறானோ. உன்ட்ட கொடுத்த வேறு யார்ட்டையும் கொடுத்துக்கலாம் போல. சரி, அவசரத்துக்கு ஒரு வேலை செய்ய மாட்டேன். நீ டீ குடி பாண்டைக்கு இப்படி தான் சாப்பிட்றான், நித்திர விடுறான், அது மட்டும் வேறு.
அடே ராஜேஷ், இது என்னடா அவங்க தேத்தண்ணி ஊற்றி வச்சுக்கிற ஆளுகள் சீனியும் போடாம தேயிலையெல்லாம் கரைச்சி கொட்டி வெறும் பேயா போய் நீ குடி உண்டது.
ஓம் சார்.
டே நீ என்ன உள்ள வந்து வெளியில போ, கதியா வெளியில போ, இறங்குங்கள.
இல்லை
இது என்ன வீட்டுக்கு என்ன திறந்த வீட்டுக்கு நான் பூந்த மாதிரி பூத்து இருக்கிற? ஆ,
இல்லை, அவசரம் எனக்கு நேரம்.
உனக்கு அவசரம் என்ன? என்ன வீட்டுக்கு பூர்ற உள்ளுக்குள்ள?
நான் வீட்டுக்கு போகிறே இல்லை, நான் பார்த்தேன்.
ஏய், அப்ப இது என்னடா இது வீடு இல்லாம இது என்ன காடா கிணத்தடியாடா இது?
நீங்கள் எந்த போமோ எடுத்து
என்ன உண்ட போக நான் என்ன அங்க செட் பண்ணி கொண்டா இருக்கிறேன். தருவந்தாடா நீ வேலைக்கு வந்தா ஒரு வேலை முடிச்சா வேலை முடிச்சு தானே தர்றேனுமடா. என்ன போமாதிரி என்ன இது நீ யார் விளக்கப்படுத்தானா தெரியல. உண்டிய அவசரத்துக்கா நாங்கள் இங்கே வேலை செஞ்சு இருக்கோம், நீ ஏன் சம்பளம் தந்து இருக்க? என்னடா ஒரு மொக்கர் கூட்டமா வளர்ந்து இருக்கிறீர்கள். ஒரு ஒரு நல்ல வீட்டுக்கு போடுறாடா அப்படி. என்ன தம்பி என்னடாப்பா?
நுழாம
நுழம்பு எங்களுக்கு தெரியும் தான். நாங்களும் இந்த நுழம்பொழுதுகளுக்கு இதெல்லாம் எத்தனையோ வேலை செஞ்சு அதுகளும் உள்ளுவலுக்க வருது. உங்களை மாதிரி பூருது அதுகள். நீ வந்து இப்போ நுழம்பு அடிச்சு நுழம்பு இந்த கதை கதைக்க போயினடா வந்த நீ, நுழம்பு அடிச்சு காட்ட போயினடா வந்த நீ. ஆ
வர்கோல் வைப்ரேட் பண்ணு.
ராயேஷ்,
ஓமையா.
இரவுக்கு என்ன சாப்பாடு?
குட்டாவி வருது ஐயா.
வெள்ளமாவோ?
ஹலோ, ஓ சொல்றா.
ஓ
டேய் டேய்
டேய் என்னடா டேய் மச்சி?
திரும்ப.
ஓ நான் இங்க வேற இடத்துல நிக்கிறேன்.
அடே அடே
ஓ ஓ நீ கோழியை வாங்கி கொண்டே கூடு மச்சி. இல்ல இல்லையடா இல்லையடா.
அட விசரா, அடே கத்தாத, அடே துளைமான், அடே ஏழு.
அடே அடே அவனிட கொடுத்து விடுறா. 4 கிலோ காணும். ஓ 4 கிலோவா? நான் இங்க வேற நாள் வேற நிக்கிறேன், ஒரு அரை மணி நேரத்துல வாரண்டா. சரி சரி. ஓ ஓ போத்துல கிட்ட வாங்கி வைங்க. 4 கிலோ காணும். ஓ ஓ
ஐயோ
இல்ல இல்ல மீன் விழா மீனை வாங்கு, விழா மீனை. சரி வைக்கிறேன்டா. ஓ
சாரி, அது படியல் போ, அந்த ஃப்ரண்ட் படியல் போகட்டும்.
சரி, பின்ன போட்டு வேறு.
அவசரமாக நான் அரை மணி நேரத்தில் வரேன்னு சொன்னேன் உங்களுக்கு.
சரி, அப்போ போவோம், பெரியா போவோம். அரை மணி நேரம் ஆயிரம் புறா வந்து நேரம் பேரும் கொஞ்சம்.
இல்லை அது நீங்கள் இதை ரப்பி தந்த அப்புறம் நாங்கள் அப்புறம்
அது நீர் அந்த அவர்கிட்ட வாங்கும், இந்த பொண்ணு கதைச்சி
இல்லை அது எங்கட எந்த ஃப்ரண்ட் படியல்
அவர்கிட்ட கேட்டு வாங்க. கொஞ்சம் நீர் வலிக்கிடும்.
அது பழக்க தோஷம்.
ராயேஷ் வேறு அனுப்பு. இந்த வீடுகளுக்கு வந்து கத்துறவனு வாங்கலையெல்லாம் முன்ன அடுக்க வேணான்னு சொன்னேன்.
இல்லை ஏன்னா
நான் சிசிடிவில எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். நீ வந்தோடனே அதையெல்லாம் சொல்லிடுற. அந்த ஜானை எல்லாமே எடுத்து பார்க்குறேன், அந்த ஜானை இதெல்லாம் எடுத்து பார்க்குறேன், டிவி இந்த சீலே இப்படி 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 பார்க்குறேன்.
இல்லை அது அந்த ஒரு ஆர்டிபிக்கலாக நல்லா இருந்தது.
ஆட்டி டிப்பி டிப்பிக்கெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. அதிலெல்லாம் நாங்கள் பார்ப்போம் எல்லாம். அதுக்கு தான் நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம். மிச்சம் எந்த வீட்டுக்கு என்ன சாமான் கிடக்குன்னு நீ எல்லாம் வந்து என்ன எடுத்துக்கலாம் திறந்து பார்க்குற.
இல்லை
உள்ளுக்க வந்து வீட்டுக்குள்ள எழுதி பார்க்குற, அங்கே கேட்டு அடி அடி அடிக்கிற. நான் இப்போ எவ்வளோ கத்து கத்துன்னு கத்துறேன்னு ஏழு வீட்டுக்கு கத்த இதன்ற.
நான் அதில் 8 விட்டு கேட்டு நான் கேட்டதே 8 விட்டு கேட்டுருவோங்க.
நான் எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை ஆனாலும் தெரியுமா உனக்கு?
நான் நல்லா தான் கூப்பிட்டு கேட்டேன். உங்களை கூப்பிடேக்க வரையக்க.
அப்போ நீ வாங்க போ, அவர்கிட்ட போய் வாங்க.
இல்லை இது நான் சும்மா பழக்க தோசைங்க.
ம் சரி, அப்போ நீ வலிக்கிடு.
போன் கொஞ்சம் பக்கத்தில் மில் இருக்குது வீட்டு பக்கத்தில். அப்போ அவை சத்தமாக காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் பழகி போச்சு.
ம் சரி, அப்போ அங்கே மில்காரன்கிட்ட போய் வாங்க, மில்காரன்கிட்ட போய் கேட்டு வாங்க போ. வலிக்கிடு வலிக்கிடு வலிக்கிடு.
மன்னிச்சு கொள்ளுங்க, அது அவசரமாக தேவைங்க.
தம்பி, நான் மன்னிக்கிறதுக்கு இஞ்சி ஒன்றும் இல்லை ஐயா. முதலாவது டிசிப்ளின் முக்கியம். நீ முதலாவது ஒழுங்காக இருக்க வேணும். ஒரு வீட்டில் வந்தால் ஒரு ஆளோட என்னென்ன கதைக்கிறேன்னு தெரிய வேணும்.
சரி
ஒரு பெரிய மனுஷருக்கு அப்படி ஒரு மரியாதை கொடுக்குறேன்னு உனக்கு தெரிய வேணும்.
சரி
விளங்குதா? அதுக்கு பிறகுதான் நீ என்னென்னாலும் கதைக்க வரணும்.
சரிங்க.
சரி சரின்னு தலையாட்டுறாளியே, ஆனால் ஒரு கோதாரியும் இல்லை. என்ன இது? கடும் acting கிடக்கடாப்பா. என்னடா இது முன்னால வச்சு வலிக்கிடு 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 வலிக்கிடு.
இல்லை அவசரம், ஆமாம்
இல்லை இல்லை வலிக்கிடு
அவசரமாங்க.
வலிக்கிடு வலிக்கிடு தம்பி. உனக்கு ஒரு இது
இல்லை நான் நீங்கள் இதன் இல்லாட்டி நான் வேறு யார்கிட்ட கொண்டு செய்திருப்பேன்.
அப்போ கொடுக்க வேண்டிய அப்புறம் என்ன, அப்புறம் என்ன?
இல்லை அன்றைக்கு நீங்களாம் சொன்னீங்க டக்குன்னு செய்தலாம்.
அது நான் செய்வேன். அதை ஒழுங்கா இருக்கிறவனுக்கு செய்து கொடுப்பேன்.
என்ன நான் இப்போ ஒன்றும் பிள்ளைய ஒன்றும் செய்ய இல்லையங்கோ.
பிள்ளை என்னடா செய்யலைன்ற வீட்டுக்கா போடுற கத்துற இந்த இதுகளெல்லாம் எடுத்து பார்க்க ஒரு டிசிப்ளின் இல்லாத ஆள, ஒரு ஒழுக்கம் பற்றி ஒன்றும் தெரியாத ஆளுக்கு நான் என்னன்றதுன்றது.
இல்லை அது
ஆ என்னடா விஷ் விஷ் மிஷன் எல்லாம் மியூசிக் எல்லாம் போடுறாடா. எழுதி போடாம தயவு செய்து எழுதி போடாம தம்பி எழுதி போங்கோ. அப்பன் வராதேங்கோ, தயவு செய்து எழுதிப்போம். நீர் எழும்பும் முதலாவது தயவு செய்து எழும்பும்.
அவசரமுங்க.
என்ன கத்த வைக்காதே தம்பி, நான் மரியாதையா இருக்கிறேன். நாலு வீட்டை என்ன மதிக்குது நாலு சனம்.
பெரிய கரைச்சலப்பா உங்களோட வந்துருவாங்களா அங்கே இருந்தோன்னு. வலிக்கிடும் நடவும் நீர் நிற்க வேண்டாம், நடம் வெளியில நடம் போ, போயிட்டு வரேன், போட்டோம் போ போ போ. இங்கே ஒரு சைனும் இல்லை எல்லாம் போ, உங்களை போகும் கொண்டு இல்லை எப்படி காலை உழக்காதே, அதில் உழக்காதே, போட்டு வேறு.
அந்த இது தந்தீங்கன்னு நான் வேறையாக கொடுத்து
அதெல்லாம் நீர் போய் வேறு யார்கிட்டையும் வாங்கி கொள்ளும். நீர் நடம் போம் வலிக்கிடும்.
நான் என்ன செய்தேன்? நீங்கள்
நீர் என்ன செய்யலைன்னு சொல்லும். முதலாவது எல்லா வேலையும் செய்து போட்டு என்ன செய்தனான் என்ன செய்தனான் என்று நடிச்சு கொண்டிருக்கிறேன். நீர் உங்களோட நடிப்பு எழுதில கொண்டு வேற எங்கேயும் காட்டும். வழி நடம் நடம் வெளியில நடம்.
இல்லை, நீங்கள் ஒரு ஆள் இந்த வாழ்க்கையில விளையாடுறீங்க.
உங்களோட வாழ்க்கையில நான் விளையாடலை, உங்களோட என்ன பெரிய பிளே கிரவுண்டா நான் வந்து கையில சுத்தி சுத்தி விளையாடி கொண்டிருக்கிறது. போ நீர் வெளியில போ, நடம் நடம்.
அது என்ன டாக்குமெண்ட்ஸ் தாங்க. நான் வேறையாக கொண்டு
தரையில தம்பி நீர் முதல்ல ஒழுக்க வேண்டாம் என்னென்னு பழகி கொண்டு வரும். ஆ
இல்லை, நீங்கள் செய்யாட்டியும் பரவாயில்ல, நான் வேறையாக கொண்டு மாத்துறதுக்கு.
விசார் கதை வர வெளியில போ. ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு போ வெளியில போ, வெளியில போ. நட நடம் நடவும் ராயேஷ்.
ஓமையா
இனி சொல்லி போட்டேன் இந்த கண்ட கண்ட ஆக்களை வீடுகளுக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டேன். அவன் வந்து என்ன செய்யறான்னு தெரியாது, நீ இப்ப என்ன பார்த்து கொண்டிருக்கிற? ஆ அவன் வந்து வீட்டுக்குள்ள போடுறான், கேட்டுகளை அடிச்சு போகுதுன்றான், கத்தவனான்னு சொன்னா கத்தி கொண்டு நிற்கிறான், இதுகளை எல்லாம் எடுத்து பார்க்குறான்.
நான் வர முன்ன உள்ள வந்துட்டான் ஐயா.
மடையன் மாதிரி நிற்கிறார். நீ அடுத்தது
ஐயா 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 அவசரம் பண்ணேன். நான் வீட்டை போ, அம்மா பேச போகிறாங்க, அது போயில்லை. அப்படி எப்படியாச்சும் நீங்கள் எப்படியாச்சும் கேட்டு வாங்கிட்டான். ஐயா நான் செய்தது பிள்ளைதானுங்க. ஐயா ஐயா
யார் அது வேந்து?
ஐயா
ஓ யார்? டேய்
நான் தானுங்க, நான் செய்த பிள்ளைதானுங்க. நான் அவசரமா எனக்கு வேணுங்க.
என்ன இப்ப உள்ள வந்தரி?
அது அது ஒன்று அது
வெளியில போ அப்பன், வெளியில போ, தயவு செஞ்சு வெளியில போ, வெளியில போ.
இல்லை, நான் செய்த நான் அப்படி செய்திருக்க கூடாது.
அப்பன் என்ன செஞ்ச?
கதவு இறக்கி தட்டுறதெல்லாம் ஒழுக்கத்தில் இருக்குதானே, நான் ஒத்துக்கொள்றேன். சத்தமாக கதைக்கிறது அதெல்லாம் அது நான் வேணும் இல்லை. நான் உண்மையாகவே நல்ல நல்ல படியன் தான்.
ஒன்றும் தேவையில்லை, வெளியில போ, ஒன்றும் தேவையில்லை, வெளியில போ தம்பி, தயவு செய்து வெளியில போ. உன் முகத்தை பார்க்கவே தெரியுது நீ ஒரு பச்சை கள்ளன்னு தெரியுது.
அவசரம் நான் அந்த அண்ணா தான் சொன்னார், நான் வாங்கி இதெல்லாம் உள்ள விட்டு
என் ஆர் ராஜேஷ் ஆர் திறந்து விட்டது, கதவாறு திறந்து விட்டது.
தட்டினவர் ஐயா தான்.
என்ன தட்டு வாரம் உணவு தட்டி விடுறேன். என்னடா வெளியில தம்பி, வெளியில போ.
என்ன தான் டாக்குமெண்ட்ஸ் தாங்க, நான் வேறு யார்கிட்ட கொண்டு
என்ன டாக்குமெண்ட்ஸ் ஒன்றும் இங்கே தரையில, நீ ஒன்றும் தரையில, எல்லாம் போ, வெளியில போ, தயவு செஞ்சு வெளியில போ.
நான் செய்த பிள்ளைதானுங்க, நான் ஒத்துக்கொள்றேன் தானே.
அதெல்லாம் தேவையில்லை தம்பி.
நான் கதவு இறுக்கி தட்டினது அதெல்லாம் பிள்ளைதானுங்க.
நாங்கள் இங்கே வந்து ஒழுக்கமாக இருக்கிறோம், விளங்குதா? நாலு வீடு நாலு பேர் எங்களை நாலு விதமாக மதிக்கணும், விளங்குதா? நாங்கள் ஒரு சமூகத்திலே ஒரு நல்ல இடத்துல இருக்கிறோம். எங்களை வந்து நாலு பேர் சிரிக்கக்கூடிய மாதிரி நீ செய்யக்கூடாது.
ஐயோ
தயவு செய்து அப்படி செய்ய வேணாம் தம்பி.
உங்களை நம்ம நீங்களாம் வேலைக்கு தாரணது. நான் வந்து கொஞ்சம் எனக்கு அது பழக்க தோஷத்துல இதெல்லாம் பார்த்து போட்டேன். நான் வேற ஒன்றும் செய்யலைங்க, தப்பா ஒன்று நான் பிள்ளையா ஒரு நோக்கத்திலையும் செய்யலைங்க.
நீங்கள் ஒரு நோக்கத்திலையும் செய்யலை தம்பி. ஆனால் உங்களுடைய ஒரு நட உடை பாவனைகள், உங்களுடைய பிஹேவியர் வந்து உங்களுடைய குண இயல்புகள் எல்லாம் பிள்ளையா இருக்கு. நீ தவறான ஒரு பாதையில் வளர்க்கப்பட்டிருக்கிறீர். விளங்கு, நீ சரியான ஒரு ஆளாக வளர வேணும்ன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிள்ளைகளை உணர வேண்டும், திருந்த வேணும். பாத்தியோ வேறு இதில் பாரு எப்படி போகிறேன், ஊஞ்சலால் இப்படி யாராவது போவாங்களோ தம்பி? இஞ்சால பேர் தம்பி, இந்த பேர் கட்டேக்க நாங்கள் இவ்வளோ தூரம் விட்டு காட்டியிருக்கு. ஆ அங்கால பேர் அதே இடவழி கிடக்கு. ஆ பாத்தியோ.
சரிங்க.
ஆ எங்கே வந்து வாச்சதுகளா இருக்கு தெரியும். இந்த செம்மறி இவன் பார்த்த வேலு. பாயஸ் என்ன
ஐயா உங்களுக்கு அந்த தர மறந்து போனேன்.
என்ன தர போறீங்க? ஒன்றும் தர வேணாம், தயவு செய்து வெளியில போங்க, வெளியில போங்க தம்பி.
தந்துட்டு போறேனுங்க.
என்ன தர போறீங்க?
ஒன்று
வெளியில போங்க தம்பி.
வா.
என்ன தர போறீங்க? ஐயோ ராயல், ராயல், ஐயோ ஐயோ, காலை பத்தி வளர்த்து போட்டு ஓடிட்டாங்க. அடே ராயல், ஐயோ அடிச்சு போட்டானா? ஐயோ நல்லடிய கூடாத அடியு பார்த்தா ராயல் நீ என்ன திறந்து விட்ட நீ. ஐயோ வந்து வளர்த்து போட்டு போட்டானா? என்ன கடவுளே, பொலிசு கடிக்கிறான், பொலிசு கடிக்கிறான். ஐயோ வளர்த்து போட்டானா, அடிச்சு போட்டானா? டேய் அடா பொலிசு கடிக்கிறான் ராயல். ஐயோ கடவுளே.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.